Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிச்ச அவல் லட்டு வந்து எப்படி ஈஸியாக செஞ்சு நெய்வேத்தியமாக படைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஆற விட்டுக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ, நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் எது விருப்பமோ அது சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலையாக எடுத்திருந்தீங்கன்னா இது கூடவே ரோஸ்ட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து வறுத்த கடலை வாங்கியிருக்கிறனால அப்படியே சேர்த்துக்கிறேன். இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் துருவி சேர்க்கணுன்னா துருவி சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு அளவுக்கு எடுத்து ஒரு பல்ஸ் மோட்டில் விட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒன்று சேர கலந்து விடுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உருக்குன நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்ன லட்டு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு சின்ன சின்ன லட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு இதே மாதிரி கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவல் லட்டு இதே மாதிரி ஈஸியாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பாய்.